ஒரு சந்தேகம். கர்நாடக மாநிலம் பாகல்கோட்டை மாவட்டத்தில் மேடகுட்டான்னு ஒரு கிராமம் இருக்கான். அந்த கிராமத்தில் காசிலிங்கேஸ்வரர் ஆலயம் ஒன்று இருக்கான். அங்கே உள்ள பூசாரி அங்கே உடம்புல ஏதாவது வலின்னு சொல்லி வர்றவங்கள எங்கே வலிக்குதோ அந்த இடத்துல கோடாரி வச்சு வெட்டுவாராம். வெட்டுனா அந்த வலி குணமாகுதுன்னு சொல்லி ஒரு நம்பிக்கை. இப்படி தான் சமீபத்தில் ஒருத்தர் தீராத வயிற்று வலின்னு வந்திருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காங்க, நாலு பேர் கை கால் எல்லாத்தையும் பிடிச்சிருக்காங்க. சூடம் கலந்த வெந்நீரை எங்கே வலிக்குதுன்னு சொன்னார வயிற்றுல அந்த இடத்துல தடவி கோடாரி வச்சு ரெண்டு வெட்டு வெட்டியிருக்காருங்க. ரத்தம் பீறிட்டு வந்திருக்கு. அங்கே மஞ்சளை வச்சு அடைச்சி அப்படியே துணியை ஏதோ வச்சு கட்டி விட்டுருக்காங்க. இந்த விஷயம் காவல்துறைக்கு போக அவங்க வந்து அந்த பூசாரியை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க. எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, விஞ்ஞானம் எவ்வளவோ வளர்ந்துருக்கு, மருத்துவமும் எவ்வளவோ வளர்ந்துருக்கு, இந்த காலகட்டத்திலையும் இப்படி மூட நம்பிக்கை உள்ள மக்கள் இருக்காங்களா அப்படின்றது தாங்க எனக்கு பெரிய சந்தேகம்.